அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, PGTRB Botanyக்கு நாம் எப்படி தயாராகணும், ஸோ என்னென்ன செய்யணும், எதெல்லாம் நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கணுமா, அதிலிருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் நமக்கு இன்னும் அரசு வேலை கிடைக்கல, ஸோ நம்ம செய்கிற மிஸ்டேக் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். எல்லாருக்குமே தெரியும் சிலபஸ் புதுசாக விட்டுருக்காங்கன்னு. அதில் எல்லாமே புதுசானா கிடையாது. ஒரு சில டாப்பிக்கை மட்டும் சேர்த்து சிலபஸில் இருக்கிற டாபிக் எல்லாத்தையும் சஃபில் பண்ணி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக பார்க்குறதுக்கு இது புது சிலபஸ் மாதிரி இருக்கும். ஆனால் கண்டென்ட் அல்லது டாபிக் எல்லாமே, அதாவது 90% வந்து பழைய சிலபஸில் இருக்கிறது தான். இது PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்கள குழப்பி விடுறதுக்கான ஒரு முயற்சி, அவ்வளவுதான். இது தெரியாமல் பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, புது சிலபஸ் விட்டுருக்காங்க, எல்லாமே புதுசாக இருக்கும் போல், அதே மாதிரி வரப்போகிற PGTRB exam டஃப்பாக இருக்கும் போல் என்ன நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. என்னதான் புது சிலபஸ் வந்தாலும் நம்ம சப்ஜெக்ட் வந்து தியரி சப்ஜெக்ட். அப்படி இருக்கும்போது மாற்றி மாற்றி ஒரே கண்டென்ட்டை தான் கொடுத்துட்டு இருப்பாங்க தவிர வேறு எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. என்னோடய கருத்துப்படி நாம் ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம்னா ஃபஸ்ட்டு நாம் நம்மளோட சிலபஸில் இருக்கிற டாபிக் எல்லாத்தையும் படிக்கிறோமோ இல்லையோ, சிலபஸை வந்து நல்லா படிச்சிருக்கணும். அதை நாம் செய்கிறோமா அப்படின்னா கிடையாது. முதல்ல கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி சிலபஸில் இருக்கிறத டைம் எடுத்து ஒவ்வொன்றா பாருங்கள். இப்படி செஞ்சாலே உங்களுக்கு ஒன்று புரியும். என்னன்னா அது பாதி சிலபஸ் உங்களுக்கு எல்லாமே அத்துப்படியாக இருக்கும். இதனால் சிலபஸில் இருக்கிற பாதி கண்டென்ட் உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தேவை? இது மூலமாக நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கலாம். அது என்னென்னா, எந்த யூனிட் எந்த டாப்பிக்கை முதல்ல படிக்கணும். இதிலிருந்து என்ன தெரிய வரும்னா, பழைய சிலபஸ் வெறும் 3 பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் புதிய சிலபஸ் 8 பக்கத்தில் கொடுத்து நம்மளை வந்து பயமுறுத்துகிறாங்க, அவ்வளோதான்னு உங்களுக்கு தெரிய வரும்.
முதல்ல நாம் ஏன் PGTRB எக்ஸாமை பாஸ் பண்ண முடியல அப்படின்னு ஒரு நிமிஷம் திங்க் பண்ணி பார்த்தா நமக்கு புரியும். அந்த புரிதல் மூலமாக கிடைக்கிற ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட எந்த ஒரு மெட்டீரியலும் இல்லை. இதுதான் அதுக்கான ஆன்சர். அப்போது மெட்டீரியல் இருந்திருந்தால் பாஸ் பண்ணியிருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். அதில் மெட்டீரியலோட ஹார்ட் ஒர்க்கும் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருப்போம். இப்போ நீங்கள் கேட்கலாம், மெட்டீரியல் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே பாஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. இது சரியான கேள்வி தான். இதுக்கான ஆன்சர் என்னென்னா, யார்கிட்ட எல்லாம் எல்லா யூனிட்ஸ்க்கும் சரியான நோட்ஸ் இருக்கோ அல்லது இருந்துச்சோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி போஸ்டிங்கில் இருப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டாக இருக்கட்டும் அல்லது செகண்ட் அட்டெம்ப்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு அட்டெம்ப்டில் வந்து அவங்க பாஸ் பண்ணி போஸ்டிங்கில் இருப்பாங்க. இதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஸோ நாம் பாஸ் பண்ணாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட சரியான மெட்டீரியல் இல்லை. அதாவது 10 யூனிட்டுக்கும் சரியான நோட்ஸ் வந்து நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அந்த நோட்ஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்து வாங்கியிருப்போம். ஆனால் அந்த நோட்ஸில் வந்து எல்லா யூனிட்டுக்கும் எல்லா டாப்பிக்கும் அங்கே வந்து கண்டென்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு சந்தேகம்தான். இந்த நிலைமையில் சப்போஸ் PGTRB exam notification வந்தானா அந்த அரைக்குறை நோட்ஸை வச்சு நாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்போம். ஆனால் அப்படி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லா கொஸ்டினும் அங்கேருந்து தான் வருமா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்மளோட பாஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதி ஆகாது. இதை நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் PGTRB எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகணுமா, உங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கணுமா, உங்கள் கையில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்லா யூனிட்டுக்கான நோட்ஸ் அல்லது மெட்டீரியல் வந்து இருக்கணும். ஸோ அப்போது உங்கள்கிட்ட நோட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இப்போத்துலேருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இந்த நோட்ஸ் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அதை கலெக்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கையை வந்து எடுங்க. உங்கள்கிட்ட எல்லா நோட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு TRBயில் வந்து போஸ்டிங் உறுதி. சிலபஸ் பற்றியான கருத்து முடிஞ்சது, அதே மாதிரி நோட்ஸ் பற்றியான கருத்து முடிஞ்சது. இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். நம்ம சப்ஜெக்ட் ஒரு தியரி சப்ஜெக்டாக இருக்கும்போது நீங்கள் கிளாஸ்க்கு போய் தான் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் கரெக்டாக டைமை ஒதுக்கி படித்தாலே போதும், நீங்கள் பாஸ் பண்ணலாம். அதுவே நீங்கள் கொஞ்சம் இன்னும் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணானா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து TRB மூலமாக உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறது உறுதியாகும். நம்ம சப்ஜெக்ட் எடுத்துட்டானா அதில் எல்லா யூனிட்டுக்கும் நம்மக்கிட்ட நோட்ஸ் இருக்குது, மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நீங்களாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு டாபிக்கும் உங்கள் கையால் வந்து நோட்ஸ் எடுங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நீங்கள் தனியாக ஒரு நோட்டு போட்டு அதில் வந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் எது எது முடியுது, எது எதெல்லாம் முடியல, அதில் எது சந்தேகமாக இருக்குது, எது வந்து கிளியராக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி வைக்க முடியும். ஸோ இது மூலமாக உங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும், எல்லா கண்டெக்ட்டும் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். நம்ம சப்ஜெக்டில் இருக்கிற ஒரு பெரிய தலைவலி என்னன்னா, ஃபஸ்ட்டு 3 யூனிட்லேயும் எக்கச்சக்கமாக பைனாமியல் நேம்ஸ் வரும். ஸோ இது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணுமா அப்படிங்கிறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த பைனாமியல்ஸாலேயே சில பேர் வந்து இந்த ஃபஸ்ட்டு 3 யூனிட்டை அதிகமாக படிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் செய்கிற தப்பு என்னன்னா, இந்த ஃபஸ்ட்டு 3 யூனிட்ஸை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஃபஸ்ட்டு 3 யூனிட்டையும் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மித்த யூனிட் எல்லாமே ஈஸியாக இருக்கும். 10 யூனிட்டையும் நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. அதிலிருந்து வர்ற எல்லா கொஸ்டினையும் நீங்கள் அட்டன் பண்ணி நல்லா மார்க் வாங்கலாம். இந்த பைனாமியல்ஸ் படிக்கும்போது எது எதெல்லாம் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு தோணுதோ அதை ஒரு பேப்பரில் இல்லாட்டி ஒரு சார்ட்டில் எழுதி உங்கள் ரூமில் ஒட்ட வச்சுருங்க. அது ஒரு வாரம் இல்லாட்டி 10 நாள் பார்க்கும்போது அது உங்களுக்கு பழகி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் ஈஸியாக உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு வந்து அது பெரிய தலைவலியாக இருக்காது. அதே மாதிரி இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, பல டைமில் நாம் படிக்கும்போது நம்மளோட சப்ஜெக்ட் வந்து போர் அடிக்கும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட சப்ஜெக்ட் வந்து தியரி சப்ஜெக்ட், பேரா பேராவாக அந்த கண்டென்ட் எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கணுமா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் டென்ஷனாகவும் இருக்கும். நம்மளோட டாபிக் கொஞ்சம் சில யூனிட் வந்து ட்ரையாக இருக்கும்போது அதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே போர் அடிக்கும். அதனாலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது சில யூனிட்ஸை வந்து ஃபுல்லாகவே படிக்க மாட்டாங்க. அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நீங்களும் இதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கலாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நீங்களே ஒரு நிமிஷம் திங்க் பண்ணி பாருங்கள். பழைய PGTRB எக்ஸாமில் வந்து நீங்கள் 10 யூனிட்டையும் நல்லா தரோவாக படிச்சிங்களா, இல்லை அதில் வந்து சில யூனிட்டில் இருக்கிற ட்ரை பார்ட் எல்லாத்த விட்டுட்டு படிச்சிங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அப்படி திங்க் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். ஸோ எந்த யூனிட்லேயும் எந்த கண்டென்ட்டையும் நீங்கள் விடாமல் படித்தானா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை உறுதி. இது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணதில் எது எது பாசிட்டிவாக இருந்துச்சோ, எது எது நெகட்டிவாக இருந்துச்சோ அதை எல்லாத்த வந்து தனியாக குறித்து வைங்க. அதில் பாசிட்டிவாக இருந்ததை நெகட்டிவ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நெகட்டிவாக இருந்ததை வந்து பாசிட்டிவாக மாற்றுங்க. அப்படி நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து வர்ற PGTRB எக்ஸாமில் உங்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை அப்படிங்கிறது உறுதி.
நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதில் PGTRB பாட்டனிக்கான இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்த்து படித்து பயனடைங்க. ஸோ உங்களோட அரசு வேலைக்கான கனவு வந்து நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.